பாரத் மாதா கி. ஒரு தனியார் தொலைக்காட்சியில நடக்கக்கூடிய ஒரு ப்ரோக்ராம்ல என்ன ஒரு நெஞ்செழுத்தம் இருந்துச்சுன்னா உன்னால எதிர்த்து ஒரு பதில் பேச முடிஞ்சா? இந்த சீப்பு செந்திலுங்கிற ஒரு அயோக்கிய நாயி எங்களுடைய இளைஞரணி மாநில தலைவர் ஒரு திராணி இல்லாம எதுக்க துணிவு இல்லாம, ஏண்டா நீ தான் அஞ்சு வருஷம் ஆட்சி நடத்தினதை கர்மம் முடிச்சவன உனக்கு அதுவுமே தெரியும்ல, நீ என்ன நல்லது பண்ணிட்ட உலகத்துக்கு? அஞ்சு லட்சம் கோடி கடன்ல இருந்த கவர்மெண்ட்டுக்கு, இத்தனை வருஷம் ஆண்ட கவர்மெண்ட்டுக்கு இந்த அஞ்சு வருஷத்துல மட்டும் அஞ்சு லட்சம் கோடி கடன் வாங்கியிருக்கிய. உன்னுடைய திட்டம் தான் சந்தி சிரிக்கல. அதை ஒரு தனியார் பொது தொலைக்காட்சி நிறுவனத்துல நடத்தக்கூடிய நிகழ்ச்சியில உன்னால நேருக்கு நேரம் ஒரு பதில் பேச முடிஞ்சா? அப்படி ஒரு திராணியற்ற கேவலமான இந்த சீப்பு செந்திலு, உனக்கு திராணி இருந்தா நல்ல ஆம்பளை இருந்தா போலீஸ பின்னாடி விட்டுக்கிட்டு தானே நீ பேசுற. காவல்துறை எதுனாலும் எங்களை உடனே கண்டிச்சு அரசு செய்யற காவல்துறை நேத்து எங்க மாநில துணை மாநில இளைஞரணி தலைவரை அரெஸ்ட் பண்ணும் போது காவல்துறை திமுக குண்டர்களுக்கு பின்னாடி நிக்கி. இது ஒரு கேவலமான அரசாங்கம் இல்லையாங்க?
அதுக்கு திராணியை சேர்ந்த அரசு எங்க மாநில தலைவரை மாநில இளைஞர் தலைவர் எஸ் சி சூர்யாவை தாக்கியிருக்காங்க. கருத்துக்கள் சொல்ற அளவுக்கு கூட இந்த தமிழ்நாட்டுல சட்டம் ஒழுங்கு சரி கிடையாது. இதை காக்க தவறிய மு க ஸ்டாலினை கண்டிக்கிறோம். இதை நடவடிக்கை எடுக்காத காவல்துறை நாங்க கண்டிக்கிறோம். சும்மா ஒரு சின்ன பிரச்சனைனாலும் வந்து அரெஸ்ட் பண்ணக்கூடிய அந்த அரசு, இந்த காவல்துறை எங்க மாநில தலைவர் நேற்று தாக்கியிருக்காங்க. அதை கண்டிச்சு அவங்களால அரெஸ்ட் பண்ண முடியல. இவங்கெல்லாம் என்ன கவர்மெண்ட் நடத்தி என்ன பண்ணுவாங்க? இன்னும் ரெண்டு மாசம் தான் அகில தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சிக்கு வந்துடும். வந்த உடனே ஒவ்வொருத்தருக்கும் இருக்கு ஆர்ப்பாட்டம். இது ஆர்ப்பாட்டம், பாஜகவின் ஆர்ப்பாட்டம். போராட்டம் இது போராட்டம், இளைஞர் அணியின் போராட்டம். நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு, திமுக குண்டர்கள் மீது நடவடிக்கை எடு. தமிழக அரசு, ஸ்டாலின் அரசு, தடுக்காதே, தடுக்காதே, பேச்சுரிமையை தடுக்காதே. எங்கள் மாநில தலைவரை தாக்கிய திமுக குண்டர்கள் மீது நடவடிக்கை எடு. தமிழக அரசு, ஸ்டாலின் அரசு, சரி செய், சரி செய், சட்டம் ஒழுங்கை சரி செய். தூண்டாதே, தூண்டாதே, இளைஞர்களை போராட தூண்டாதே. சீண்டாதே, சீண்டாதே, பாஜக இளைஞர் அணி.
சீண்டாதே. ச- சரி செய், சரி செய், சட்டம் ஒழுங்கை சரி செய். சட்டம் ஒழுங்கை காக்க தவறிய ஸ்டாலின் அரசு பதவி விலகு. ஸ்டாலின் அரசே பதவி விலகு. பாரத் மாதா கி.
பேச்சுரிமையை தடுக்காதே. இளைஞர் அணியின் மாநில தலைவரே, இளைஞர் அணியின் மாநில தலைவரே, தாக்கிய திமுக குண்டர்கள் மீது நடவடிக்கை. தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, ஸ்டாலின் அரசு, சரி செய், சரி செய், சட்டம் ஒழுங்கு சரி செய். தூண்டாதே, தூண்டாதே, இளைஞர்களை போராட தூண்டாதே. சீண்டாதே, சீண்டாதே, பாஜக இளைஞர் அணியை சீண்டாதே. சட்டம் ஒழுங்கை காக்க தவறிய, சட்டம் ஒழுங்கை காக்க தவறிய கையாலாகாத ஸ்டாலின் அரசு பதவி விலகு, பதவி விலகு. ஸ்டாலின் அரசு பதவி விலகு. பாரத் மாதா கி.